சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எஸ்கே கவுல் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார். இதனையொட்டி அவருக்கு இன்று பிரிவு உபச்சார விழா சென்னையில் நடைபெறுகிறது. TNPSC உறுப்பினர்கள் நியமனம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வழக்குகளில் அதிரடி தீர்ப்புகளை இவர் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சிறுமலர் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான சஞ்சய் கிஷன் கவுல் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்க உள்ளார். இதைத் தொடர்ந்து அவருக்கான பணி நிறைவு விழா இன்று நடைபெறவிருக்கிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சஞ்சய் கிஷன் கவுல் பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்றதிலிருந்து நீதித்துறையில் பல மாற்றங்கள் மற்றும் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் எதிராக கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சஞ்சய் கிஷன் பொறுப்பேற்றதிலிருந்து வழக்கறிஞர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை வந்து ஈடுபட்டனர். அதாவது ஹெல்மெட்டுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்டும் தமிழை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும் வழக்கறிஞர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து வழக்கறிஞர்களின் தேவையற்ற போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரை பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்தார். இந்த உத்தரவின் அடிப்படையில் இன்று வரை மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் விவசாய நிலங்களை விலை பட்டா போட்டு வீட்டு மனைகளாக மாற்றுவதற்கும் தடை உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவால் பத்திரப்பதிவு முழுவதுமாக நிறுத்தப்பட்டு இன்று வரை அந்த ரியல் எஸ்டேட் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த உத்தரவின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பல அதிரடியான உத்தரவுகளையும் வந்து தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் பிறப்பித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக தொடரப்படும் வழக்குகளுக்கு பதில் மனு தாக்கல் செய்யாத அந்த துறையின் சார்ந்த செயலாளர்களும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்பது தொடர்பான உத்தரவுகளையும் வந்து போட்டுள்ளார். அதே போல தாக்கல் செய்யாத மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களையும் தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக பொறுப்பேற்க இருக்கிறார். இதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கர்நாடகாவில் மூத்த நீதிபதியாக இருக்கக்கூடிய ரமேஷ் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக தலைமை நீதிபதியாக வந்து விரைவில் பொறுப்பேற்க இருக்கிறார்.